ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான தரமான சம்பவத்தை கமல்ஹாசன் அவர்கள் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் இந்த சீசனில் நடக்காத விஷயங்கள் என்னென்னா, இந்த விஷபாட்டில் விஷ குடவுன், இந்த விஷபாட்டில் இது வரைக்கும் கமல்ஹாசன் அவர்கள் வெளுத்து வாங்கவே கிடையாது. இன்னைக்கு வச்சு செய்கிறாரு. காரணம், அந்த டான்ஸ் மாரத்தானில் மணிக்கு வந்து டான்ஸ் முடிஞ்ச உடனே இவங்க டபக்குன்னு எல்லா காசையும் எடுத்து வந்து குத்தாங்க பாருங்க. அப்பயும் எல்லாருக்குமே செம டென்ஷன் ஆச்சு. பட் அது ஒரு கேம் அப்படின்னு அவங்க நினச்சாலும் அங்கே வந்துட்டு எல்லா அமௌண்ட்டு கொடுத்ததுனால மாயாவோட கேம் ஸ்பாயில் ஆகிடுச்சுங்க. நம்புங்க, மாயாவோட டான்ஸ் ஸ்பாயில் ஆகிடுச்சு. அதனால தான் மாயா வந்து அங்கே டப்பாங்கூத்து, வலிப்பு டான்ஸு, காக்கா வலிப்பு மாதிரி ஆனது, சைக்கோ மாதிரி ஆனது எல்லாமே இந்த மாயாவோட விஷயங்கள் தான். அன்றைக்கே சொன்னாங்க, நான் அந்த வீடியோ கூட போஸ்ட் பண்ணியிருப்பேன், நான் வந்து நல்லா ஆடிருப்பேன், இந்த Raveena பண்ணதுனால எனக்கு ஆடவே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் கூட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ அவரும் பார்த்துட்டார் போல கமல்ஹாசன் அவர்கள். அதனால் இங்கே வந்து Raveena வந்து வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி Raveena வை ஃபஸ்ட்டு மட்டம் தட்டி வச்சிருந்தா இந்த மாதிரி இந்த அளவுக்கு விஷ பாட்டிலேருந்து விஷ கூடனா மாறி இருக்க மாட்டாங்க. பட் நல்லாயிருக்கு. இங்கே வந்து ஃபஸ்ட்டு மணியை தான் வந்துட்டு கலாய்க்கிறார் நம்ம kamal அவர்கள். என்னென்னா, நான் வந்து மணிக்காக தான் விளையாடுறேன்னு Raveena சொன்னாங்கல்ல, உங்களுக்கு அது சரின்னு பாடுதான்னு கேட்குறாரு. ஆனால் மணி அப்போத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்காரு, இந்த மாதிரி பண்ணாத, இது அடுத்தவங்களோட எஃபர்ட்டை பாதிக்கும் அப்படின்னு. யோ போயா அப்படின்ட்டு நம்ம Raveena சொல்லிட்டு போனாங்க. இங்கே Raveena வை வச்சு செதுக்குறாங்க. அதுக்கப்புறம் பரிசு கொடுக்கறதுனா ஆட்டம் முடிகிற வரைக்கும் யார் அதுக்கு தகுதியானவங்கன்னு யோசிக்க வேண்டாமா? பிடிச்ச ஆளுக்கு நீங்கள் பாட்டு டபான்னு கொடுத்துட்டு போயிட்டீங்க, அப்போ அதுக்கு பேர் ஃபேவரட்டிசம் தானே. இந்த குழப்பத்தினால என்னாச்சு தெரியுங்களா? மணி பங்கெடுத்துக்கவே முடியாமல் போயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் யாருக்கு திறமை இருக்கோ அவங்களால திறமையை காட்ட முடியாமல் போச்சு. இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும். மாயாவை வந்து நாசுக்காக சொல்கிறாப்புல நம்ம கமல்ஹாசன் அவர்கள். அதுக்கப்புறம் பயங்கரமாக வச்சு செய்கிறாரு. இப்போ இதெல்லாம் உங்களுக்கு புரியாத அளவுக்கு நீங்கள் குழந்தையா இருக்கீங்க, நீங்களா குழந்தையா அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் என்ன ஆகிட்டு வரீங்க தெரியுமா இந்த bigboss வீட்டில், நீங்கள் வந்து ஒரு ஸ்பாய்லர் ஆகிட்டு வரீங்க இந்த bigboss வீட்டில் அப்படின்ற மாதிரி தரமாக வச்சு செய்கிறாரு. ரொம்ப மாசாக இருக்குது. முதல் டைம் நம்ம Raveena வோட மூஞ்சி சுருங்கி போய் பார்க்குறோம் இந்த bigboss வீட்டில் கமல்ஹாசன் எபிசோடில். சூப்பராக இருக்குது. இதே விஷயங்களை விஷ்ணு அண்ட் அர்ச்சனா அந்த ஃபைட் நடந்த அந்த வாரத்தில் வந்துட்டு அவங்க ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருப்பாங்க. அந்த டைம் செஞ்சிருந்தாங்கன்னா இன்னும் மாசாக இருந்திருக்கும். பட் அந்த டைமில் வந்துட்டு அவருக்கு வந்து கண்ணுக்கு வந்துட்டு Raveena வை தெரியவே இல்லை. அதே மாதிரி Raveena ஒரு விஷயத்தை அப்படியே ட்விஸ்ட் பண்ணி Pradeep க்கு அகைன்ஸ்டாக சொல்லியிருப்பாங்க. அந்த விஷயங்களையும் தட்டி கேட்டிருந்தா கமல்ஹாசன் அவர்கள் இன்னும் எங்கேயோ போயிருப்பார். அதையும் கேட்காம விட்டார். சரி, இதாவது கேட்டார், அது இருக்க சந்தோஷம். ஸோ யாரெல்லாம் இந்த முத முறை நடந்த இந்த Raveena க்கு நடந்த சம்பவத்தை பார்த்து ரசிச்சிங்க, மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.